சென்னை எடியூபுளன்ஸ் ஒகேஷ்னல் ஸ்கில் டெவலப்மெண்ட் அகாடமி மற்றும் ஸ்கில்நெட் இணைந்து வழங்கும் ஸ்மார்ட் டீச்சர் ஆன்லைன் கிளாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை இந்த இணையவழி பயிற்சி வகுப்பில் ஆசிரியர்களுக்கு தேவையான பிபிடி பிரசன்டேஷன் கூகுள் ஒர்க் ஸ்பேஸ் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் பிபிடி பிரசன்டேஷன் வீடியோ கிளாஸ் தயாரிப்பு ஆடியோ கிளாஸ் தயாரிப்பு அதுபோல ஆசிரியர்களுக்கு தேவையான அடிப்படை தொழில்நுட்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு புரியக்கூடிய எளிய தமிழில் கூகுள் மீட் வழியாக கற்பிக்கப்படும் இந்த பயிற்சி வகுப்பில் இணைந்து உங்களுடைய ஸ்மார்ட் திறமைகளை டிஜிட்டல் ஸ்கில்ஸை வளர்த்துக்கொள்ள அன்போடு அழைக்கின்றோம் திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல இப்பவே கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் இந்த கிளாஸ்ல டீச்சர்ஸ் மட்டுமில்லாம கற்பித்தலில் ஆர்வமுள்ள மாணவர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டதாம் அன்புடன் உங்கள் காரைக்கால் கே பிரபாகரன் மற்றும் ஆளூர் எம் முகமது அஸ்கர்